தன்னம்பிக்கைன்ற ரீதியில பொழுதுபோக்குமே பொழுது ஆக்கும் என்று சொல்லி இன்றைக்கு பார்க்க போறோம். எப்படா ஸ்கூல் மணி அடிக்கும் ஓடி ஆடி விளையாடலான்னு சொல்லி மணி மேல வெளி வச்சு காத்து கிடந்த பால்ய காலம் ஞாபகம் இருக்குதா? அதுக்கு பிறகு படிப்பு வேலைண்டு வாழ்க்கையோட அடுத்த கட்டங்களுக்கு தாவின போதும் நழுவி போன ஒரு விஷயம் தாங்க இந்த பொழுதுபோக்கு. இது ஆங்கிலத்துல சொல்லுவமா இருந்தா ஹாபின்னு சொல்லுவாங்க. பொழுதுபோக்குண்டாலே இயல்பாவே ஒரு சின்ன உற்சாகம் மனசுக்குள்ள ஓடதான் வேணும். சிலரோ அதுக்கெல்லாம் எங்கெங்க நேரம், வேலையை பார்க்கவே டைம் இல்லை அப்படின்னு சலிச்சிட்டு சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்க கூட அப்படி புலம்புற பாட்டியாவுமே இருக்கலாம். ஹாபினாலே ஏதோ மிச்சம் மீதி இருக்கிற நேரத்தை செலவிடுற வெட்டி விஷயம் என்று சொல்லித்தான் நிறைய பேரும் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, அதுவுமே நம்மளோட வாழ்க்கையில ஒரு பாகமா தான் காணப்படுது. நம்மளோட ஆஃபீஸ் ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்ச பிறகு பொருளாதார தேவைக்கான ஓட்டம் தான் அது காணப்படுது. பொழுதுபோக்கு, நம்மளோட இழந்த விருப்பங்களுக்கான ஓட்டம், இதுல என்னையா இருக்கு அப்படின்னு சொல்லி சலிப்படைவங்களுக்கு இது ஒரு தனி ரகமா தான் காணப்படும். அவங்களோட வாழ்க்கையில எல்லாவற்றையுமே பொருளாதார ஸ்கேல் கொண்டு அளக்குறவங்க வாழ்க்கை அதை தாண்டியும் இருக்குன்றத மறந்துட்டு தான் இருப்பாங்க. உற்சாகம், இனிமை, ஆனந்தம், நேர் சிந்தனை எல்லாவற்றிலையுமே ஒரு கூட்டுத்தொகை தாங்க வாழ்க்கை. நமக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் வேலையாவுமே இருந்தா ஹாபியே தேவையில்லையே. ஆனா நமக்கு அப்படியா இருக்குது? கவிதை எழுத இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வக்கீல் வேலையில இருப்பாங்க. அவருக்கு கேஸ் கட்டுகளோட குடும்பம் நடத்தவே நேரம் சரியா இருக்கும். இதுல கவிதை கட்டுக்கு எங்க போறது? டான்ஸ் ஆடணும்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மென்பொருள் துறையில இருப்பாங்க, அதாவது சாஃப்ட்வேர்ல. மேலதிகாரியோட கட்டளைகளுக்கு ஆட்டம் போட்டு போட்டே அவருடைய பொழுதுபோக்கு எல்லாமே அழிஞ்சிடும். போட்டோகிராஃபிக்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பொட்டலம் கட்டிட்டு பொட்டி கடையில தான் நிற்பாங்க. இப்படி பெரும்பாலுமே நமக்கு அமைகிற வேலை நம்மளோட மனசுக்கு பிடிச்சதா அமையறதில்லை. வெகு சிலருக்கு மட்டுமே இது ஒரு விதிவிலக்காகவுமே காணப்படுது. ஊர்ல விவசாயம் பண்றது தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லி பிடிவாதமா வாழ்ற மனுஷங்களுமே இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஹாரி பாட்டரோட நாவல் புகழ் JK ரவுலிங்கோட எழுத்து மீது சின்ன வயசுல இருந்தே அதீத காதல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா அவருக்கு இப்ப எழுத்தே வாழ்க்கையாகி விட்டது இல்லையா? வெகு சிலருக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை அமையுது. சரி, வேலை தான் இப்படியாச்சு, அதுக்காக நம்மளோட விருப்பங்களை எல்லாம் விட்டுறணுமா என்ன? முழு நேரம் அதையே செய்யறதுக்கு பதிலா நமக்கு கிடைக்கிற நேரத்துல அதை செய்யலாமே. அதன் மூலமா எங்களோட விருப்பமும் நிறைவேறும் இல்லையா? நம்மளோட மனசுமே கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். அது தாங்க பொழுதுபோக்கோட பேசிக்கே. இன்னைக்கு வாழ்க்கையில எல்லாமே அவசரம்தான். இதனால அலுவல் வேலையும் சரி நேரமுமே சகட்டு மேனிக்கு உயர்ந்துட்டுன்னு தான் சொல்லலாம். அதுலயும் குறிப்பா சாஃப்ட்வேர்ல வேலை செய்யறவங்களை பாத்தீங்களா தான் ராத்திரி பகல்னு சொல்லி உழைக்க வேண்டிய கட்டாயத்திலயுமே இருப்பாங்க. இதனால பலருமே ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் டிப்ரெஷனுக்குமே ஆளாகி இருப்பாங்க. குறிப்பா ஸ்ட்ரெஸ்ஸை தெரிஞ்சு கொள்ள விரும்பினா யாராவது ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டு பாருங்க. பட்டியல் போட்டு அதோட பிரச்சனைகளை சொல்லுவார். ஸ்ட்ரெஸ்ன்றது மனசை பாதிச்சு, மன நிம்மதியை குலைச்சு, அமைதியை சிதைச்சு ஏகப்பட்ட டென்ஷனை தரும். அந்த மனமாறுதல்கள் அப்படியே உடலுக்கு பரவி ஏகப்பட்ட நோய்களையுமே தந்து செல்லும். மன அழுத்தத்தை விரட்ட ஒரு சிம்பிளான ஒரு வேலை தான் இந்த ஹாபி. பொழுதுபோக்குக்காக செலவிடுற கொஞ்ச நேரமே போதுமா எங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி, அது மட்டும் இல்லாம ஒர்க் லோடையும் குறைச்சி எங்களுடைய மனசு ஒரு சமநிலைப்படுத்துறதுக்கு. மடோனா தன்னுடைய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு எழுதுறதை வழக்கமாக்கி கொண்டிருந்தாங்களாம். பிறகு அந்த ஹாபிலேயே அவரோட ஈடுபாடுமே அதிகமா போய்விட்டது. குழந்தைகளுக்கான பல புத்தகங்களை அவர் பிற்காலத்துல வெளியிட்டாருன்றது ஒரு சுவாரஸ்யமான தகவலாகவும் இருக்குது இல்லையா? பொழுதுபோக்குல ரொம்பவே ஆர்வமா ஈடுபடும் பலருக்குமே பிற்காலத்துல அதையே முதன்மை தொழிலாக்கி கொள்றதுமே காணப்படுது. அப்படியும் இல்லைண்டா அதன் மூலமா தங்களுடைய வேலையை வெற்றிகரமா மாற்றவங்களுமே இருக்கிறாங்க. ஹாலிவுட் இயக்குனர் ஸ்பீல்பெர்க் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜுராசிக் பார்க் இயக்குனர். அவருடைய ஹாபி ஏலியன்ஸ், அதாவது வேற்று கிரகவாசிகளை பற்றி தேடி தேடி வாசிக்கிறது தான். அந்த பொழுதுபோக்குமே அவருக்கு ரொம்பவே கை கொடுத்தது. ஏலியன் பட இயக்குனர் ஏலியன் படங்கள் எடுத்து உலக புகழையுமே பெற்றிருந்தாரு. ED எனும் மாபெரும் வெற்றி படத்தை மறக்க முடியுமா என்ன? நிறைய ஒர்க்ஸ் இருந்தாலுமே நமக்கு வெளியே இருக்கிற விஷயங்களையுமே தேடி ஓடுறதுல இருக்கும் இல்லையா ஒரு சின்ன ஆர்வம். படிப்பு, வேலை, குழந்தைகள், பெற்றோர், இப்படி பொழுதுபோக்கு நம்மையே நாங்க தேடிக்கொள்ற விஷயங்களை பற்றி அறிஞ்சு கொள்ற இடம் தான் இது. எதையுமே செய்து முடிக்கும் போது அட நான் இதை செஞ்சேனா என்று ஒரு மனதுல வருற ஒரு இதமான உணர்வு நம்மளோட உற்சாக நரம்புகள் எல்லாத்தையுமே மீட்டிரும். திருப்பி திருப்பி தொடர்ந்து செயல்பட அது ஒரு ஊக்கம் தர ஒரு விஷயமாவுமே காணப்படும். நமக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்காத வாழ்க்கை நமக்கான வாழ்க்கையா என்ன? பலருக்குமே ஹாபின்றது ஒரு வேலையாகி போய் பிறகு வாழ்க்கையே அதுவாகி போறதுமே இருக்கு. குறிப்பா சமையல் கலையில ஆர்வம் இருக்கிறவங்க, பொம்மைகள் செய்யறதுல ஆர்வம் இருக்கிறவங்க பெரிய பிசினஸ் தலைகளாகி இருக்கிறாங்க. ஏன் ஃபேஸ்புக்கை வடிவமைச்ச மார்க் ஷகர்பெர்க் கூட அதை பொழுதுபோக்காக தான் ஆரம்பிச்சிருந்தாரு. சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங் செய்யறதுலேருந்து அவருடைய பொழுதுபோக்கு ஆரம்பிச்சிருந்தது. அவர் உருவாக்கின ஷெக்நெட் மற்றும் சேட்டிங் சாஃப்ட்வேர் உண்மையிலேயே இன்னைக்கு பிரபல சேட்டிங் மென்பொருட்கள்ல முன்னோடியாகவுமே காணப்படுது. கல்லூரிக்கான ஒரு சின்ன இணையதளமா அவர் உருவாக்கின ஃபேஸ்புக் இன்னைக்கு 80 கோடி வரைக்குமே விஸ்வரூபம் எடுத்து உலகத்துல உள்ள அனைவருமே பயன்படுத்துகிற ஒரு சமூக வலைத்தளமாகவுமே காணப்படுது. உலகத்திலேயே மிக இளம் வயது கோடீஸ்வரரான இவருக்கு வெறும் 27 வயது தான் அப்போது. இவரோட சொத்து மட்டுமே சுமார் 90,000 கோடி ரூபாய் இருந்ததாகவுமே சொல்லப்படுது. இப்ப சொல்லுங்க, ஹாபி நல்லதா கெட்டதா? பொழுதுபோக்கு எல்லாமே வயசானப்புறம் பார்த்துக்கலாம்ப்பான்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த உலகத்துல பல பேருமே இருப்பீங்க. ஆனா சின்ன வயசுலயே ஒரு நல்ல ஹாபியை உருவாக்கினா அதுதான் உங்களோட முதிய வயதுலயுமே கை கொடுக்கும். கதை எழுதுறது உங்களோட ஹாபினே வச்சுக்கொள்ளுங்களேன்.
சின்ன வயசுலயே அந்த கலையை நீங்க ஆர்வமா தொடர்ந்தீங்களா இருந்தா முதுமையில அட்டகாசமா எழுதி தள்ளலாம் இல்லையா? இன்னும் சொல்ல போனா குழந்தை பருவத்திலேயே ஒரு பிடித்தமான ஹாபி கைவர பெற்றா அந்த ஹாபி காலம் முழுவதுமே பயனளிக்கும் இல்லையா? ஸோ ஒரு நல்ல பொழுதுபோக்கை பிடிச்சு கொண்டு குழந்தைகளை உற்சாகமூட்டுறதுமே தேவையா இருக்குது. உங்களுடைய பொழுதுபோக்கு தான் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டா சொல்ற பதில் டிவி பார்க்கறது, ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறதுன்னு சொல்லி அடுக்கிட்டே போவாங்க. பொழுதுபோக்குன்றது உங்களுடைய சொந்த திறமை, சொந்த விருப்பம் சார்ந்து இருக்கிறது தான் எப்பவுமே நல்லதும் கூட. சினிமா தான் உங்க பொழுதுபோக்குன்னு சொல்லி இருந்தீங்கன்னா அது சினிமா ஒரு விஷயத்தை நீங்க சார்ந்து இருக்கிற வேண்டிய கட்டாயத்துக்கு வருது இல்லையா? ஒரு பொழுதுபோக்கு இருந்தா அதே போல பொழுதுபோக்கு பலருடையுமே நட்பு கொள்ற ஒரு வாய்ப்பையும் உருவாக்கும் இல்லையா? இணையம் அந்த வசதியை ரொம்பவே சிம்பிளாக்கி இருக்குதுன்னு சொல்லலாம். எழுதுற விருப்பம் இருக்கிறவங்களுக்கு இலவசமா கிடைக்கிற ஒரு பிளாக் தான். எழுதுற விருப்பம் இருக்கிறவங்களுக்கு இலவசமாகவுமே ஆன்லைன்ல நிறைய பிளாக்ஸுமே கிடைக்குது. அதுலேயும் ஆல்பம் தயாரிக்கிறவங்களுக்கு யூடியூப் போன்ற நிறைய தளங்கள் வந்து உங்களுக்கு உதவியாகவுமே அமையும். ஓவியம், சமையல் போன்ற கலைகள் பிடிச்சிருந்தா ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்கள் குழுக்கள் வச்சு உங்களை ஊக்கமூட்டுறாங்க இல்லையா? இங்க எல்லாமே ஒரே சிந்தனையோட நிறைய நண்பர்களோட அறிமுகம் கிடைக்கும். வெளிநபர் கிடைக்கிறது இருக்கட்டும், பல வேளைகள்ல வந்து நம்மளோட குடும்பத்தோட நபர்களோட இணைஞ்சு நேரம் செலவிடவும் இனிமையான ஒரு மாலை நேரங்களை பயனுள்ளதாக்கவும் கூட நம்மளோட ஹாபி கை கொடுக்கும் இல்லையா? உதாரணமா தோட்ட வேலை, சமையல் போன்றவை வந்து கூட்டமா கும்மாளம் அடிக்க ஏற்ற பொழுதுபோக்குகள் இல்லையா? இந்த பொழுதுபோக்கு எல்லாமே நம்மளோட மூளைக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்றாங்க டாக்டர்ஸ். பொழுதுபோக்கு மூளைண்ட ஆனந்த அணுக்களை தூண்டி உற்சாகமூட்டுதான். அதால உடல் முழுவதும் உள்ளமுமே உற்சாகம் அடையுதான். வேலையின் சோர்வையுமே கழுவி கலையும் சக்தி பொழுதுக்கான ஒரு பூஸ்டாவுமே காணப்படுதான். நல்ல ஒரு பொழுதுபோக்கு உங்களுடைய பொழுதுகளாக்கும், உடலுக்கும் மனதுக்கும் ஒரே சேர உற்சாகமுமே தரும். இவை எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையை ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அர்த்தப்படுத்தி கொண்டு தான் இருக்கு, ஆனந்தப்படுத்தும். அப்புறம் என்னங்க, ஒரு பொழுதுபோக்க பிடிச்சு கொள்ளுங்க, ஆனந்தமா வாழுங்க.